நண்பர்களுக்கு வணக்கம். அரசியல் என்பது அதன் கருப்பொருள் எது என்றால் அது அறச்செயல் என்பதாகும். அறச்செயல் என்பது தன்னை அர்ப்பணித்து செயல்படுவது, தன் நலத்தை, அதாவது இப்போ தவறாக புரிஞ்சிருக்காங்க. தன்னலம் என்பது தன்னலம் என்பது பணம், பொருள், வீடு, வாசல், நிலவளம். என்ன கேட்டால் அந்த காலத்தில் சிறு பெட்டியில் கொண்டு போய் பணத்தை வச்சாங்க. இப்போ அப்படிலாம் இல்லை. பெரிய ரூமாக பத்துக்கு பத்தோ இருபதுக்கு இருபதுக்கு பத்தோ பெரிய ரூமாக கட்டி நல்ல பாதுகாப்போடு கொண்டு போய் உள்ளே வச்சு அடு அழகு பார்க்குறது. அப்படித்தான் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அரசியலுங்கிறது பொருள் தேடுவதற்கான ஒரு வழிமுறை அல்ல என்பதை இந்த கடந்த காமராஜருக்கு பிறகு ஆட்சி நடத்தக்கூடிய யாராக இருந்தாலும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கும் உள்ளவர்களுக்கும் சொல்கின்றேன். அறம் என்பது உங்கள் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பது. அதான் சுயநலம். உங்கள் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். உங்கள் உடல் மற்றும் உள்ளம் ரெண்டும் சேர்ந்து தான் மனுஷன். இந்த ரெண்டும் சே ரெண்டும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொன்னால் வெளிப்புற தூய்மை ஒன்று இருக்குது, உள தூய்மை ஒன்று இருக்குது. அரசியல் எது என இருக்கிறது, அது தமிழ் செஞ்சு காட்டியிருக்கான் நமக்கு எது அரசியல்னு. வள்ளுவர் சொல்கிறார், அரசியல் என்ற தலைப்பில் இரநூத்தி ஐம்பது குரட்பாக்களும் அமைச்சியல் என்ற தலைப்பில் நூறு குரட்பாக்களையும் நமக்கு முன்வைக்கிறார். அதுதான் அரசியல் என்பதும், அதற்குள் தான் தன் நலம் அடங்கியிருக்கிறது என்பதும், அதுதான் நம்முடைய பண்பு என்பதும், அரசியலாளர்களின் பண்பு என்பதும் ஒருவருக்கும் தெரியவில்லை. இதற்கு மேல் உங்களுக்கு காண்பதற்கு நேரம் இருக்காதல்லவா? இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.